Hey, hi, hope you're having an amazing day. நல்லா மழை பெய்ய வேண்டிய டைமில் சரியான வெயில் அடிச்சிட்ருக்கு. அன்யூஷுவலான வெயில், அன்யூஷுவலான மழை, இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான நியூ நார்மல் கிளைமேட்ஸ் நம்ம பழகிட்ருக்கோம். இந்த மாதிரி டைமில் நமக்கு நல்லா கூலாக ஏதாவது குடிக்கணும்னு தோணும். ஃப்ரூட் மிக்சர் நம்ம நிறைய ஷாப்பில் வாங்குவோம். இந்த வீட்டில் எப்படி பண்ணலான்றதை சொல்லிக் கொடுக்குறேன். என்கிட்ட அவைலபிளாக இருந்த ஃப்ரூட்ஸை வச்சு நான் பண்ணியிருக்கேன். நான் பேஸ் ஜூஸாக பப்பாயா அண்ட் mango ஆட் பண்ணுறேன் பிளெண்டரில். இதை வந்து ஸ்மூத் பேஸ்ட்டாக நீங்கள் கிரைண்ட் பண்ணிக்கணும். இது கூட அடிட்டிவ்ஸாக நான் pomegranate, apple, banana and mango add பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பமான ஃப்ரூட்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கிரேப்ஸ், பைனாப்பிள், பேரிக்காய் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் நீங்கள் ஆட் பண்ணலாம். பேஸ் ஃப்ரூட்டாக நீங்கள் வெறும் பப்பாயா மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சம்டைம்ஸ் வாட்டர்மெலன் கூட நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன ஃப்ரூட் அவைலபிளாக இருக்கோ அதை வச்சு நீங்கள் பண்ணுங்கள். நான் பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பவுலில் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிவிட்டு சாத்துக்குடி juice வந்து இதில் ஆட் பண்ணுறேன். அது ஒரு சிட்ரிக் juice நீங்கள் ஆட் பண்ணும்போது அந்த ஃப்ரூட்ஸ்லாம் ஆக்சிடைஸ் ஆகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அந்த கலர் மெயின்டைன் பண்ணும். நீங்கள் சாத்துக்குடி இல்லைன்னா நீங்கள் லெமன் juice ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கிரேப் juice கூட ஆட் பண்ணலாம். நான் அந்த பேஸ் இன்க்ரீடியண்ட்டோட இந்த சுகர் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்மூத் ஆனதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒவ்வொரு ஃப்ரூட்ஸை ஒவ்வொன்றையாக ஆட் பண்ணுறேன். Pomegranate, mango, banana and apple இது எல்லாமே இந்த பேஸ் ஃப்ரூட் ஜூஸோடு நல்லா மிக்ஸ் ஆகி அது சில் பண்ணி குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சேஞ்சிங் கிளைமேட்ஸில் வந்து நம்ம இம்யூனிட்டி கண்டிப்பாக டெவலப் பண்ணணும். வீட்டில் இருக்க சின்ன பசங்க, பெரியவங்கெல்லாம் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஆரஞ்ச் juice கூட நீங்கள் ஆட் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இதில் ஒரே ஒரு கரண்டி தான் நான் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன் for so many fruits, because என்னுடைய ஃப்ரூட்ஸே நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு. சப்போஸ் உங்கள் ஃப்ரூட்ஸ் வந்து கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டாக இருக்குன்னா you add extra sugar. So நீங்கள் இந்த மாதிரி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். சில் பண்ணி நீங்கள் குடித்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். Let your cooking time be a happy time. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Have a great day. Thanks for watching.